ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். UGC NET TN SET paper 2 தமிழில் இன்றைக்கு நம்ம பார்க்கவிருப்பது அலகு 3 பக்தி இலக்கியங்களிலிருந்து 25 வினாவிடைகள் பார்க்க போகிறோம். Sivanadiyaval Thamizhamma சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வினாவிடைக்குள்ளே போகலாம். 1. சைவ சித்தாந்தம் என்னும் தொடரை முதன் முதலில் ஆண்டவர் திருமூலர். சைவ சித்தாந்தம் என்னும் தொடரை முதன் முதலில் கையாண்டவர் திருமூலர். 2. பக்திசாரன் என்னும் பெயர் கொண்டவர் திருமழிசை ஆழ்வார். பக்திசாரன் என்னும் பெயர் கொண்டவர் திருமழிசை ஆழ்வார். 3. நம்மாழ்வாரை கடவுளாக கொண்டு பாசுரங்கள் இயற்றியவர் மதுரகவி ஆழ்வார். நம்மாழ்வாரை கடவுளாக கொண்டு பாசுரங்கள் இயற்றியவர் மதுரகவி ஆழ்வார். 4. ஆதி உலாவின் தலைவன் சிவபெருமான். ஆதி உலாவின் தலைவன் சிவபெருமான். ஆதி உலாவின் ஆசிரியர் சேரமான் பெருமாள் நாயனார். 5. அறுசமய கொள்கையை உருவாக்கியவர் ஆதிசங்கரர். 8ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஆதி சங்கராச்சாரியார் அப்படின்னு தேடுதலில் பார்த்தேன். இதை பற்றி உங்களுக்கு ஏதேனும் தகவல் தெரிந்தால் தெரியப்படுத்தவும். 6. குமரகுருபரர் இயற்றியது மதுரை கலம்பகம். குமரகுருபரர் இயற்றியது மதுரை கலம்பகம். 7. உறுதிக்கூற்று. சுந்தரர் வன்தொண்டர் என போற்றப்படுகிறார். சுந்தரர் வன்தொண்டர் என போற்றப்படுகிறார். காரணம் புற சமய தொண்டர்களை எதிர்த்ததால். புற சமய தொண்டர்களை எதிர்த்ததால். இதில் உறுதிக்கூற்று சரியானது, காரணம் என்பது தவறானது. ஈகாரம். உறுதிக்கூற்று சரி, காரணம் தவறு. 8. உறுதிக்கூற்று. கந்த புராணம் புராண காப்பியம் என போற்றப்படுகிறது. கந்த புராணம் புராண காப்பியம் என போற்றப்படுகிறது. காரணம் அந்தாதியால் ஆன புராணம் அது. அந்தாதியால் ஆன புராணம் அது. உறுதிக்கூற்று சரியானது, காரணம் தவறானது. உறுதிக்கூற்று சரி, காரணம் தவறு. 9. உறுதிக்கூற்று. இஸ்லாமிய தாயுமானவர் எனப்பட்டவர் குணக்குடி மஸ்தான் சாஹிபு. இஸ்லாமிய தாயுமானவர் எனப்பட்டவர் குணக்குடி மஸ்தான். காரணம் தாயுமானவ சிவபெருமானின் திருவருள் பெற்றவர் அவர். தாயுமானவ சிவபெருமானின் திருவருள் பெற்றவர் அவர். இதில் உறுதிக்கூற்று என்பது சரியானது, காரணம் தவறானது. உறுதிக்கூற்று சரி, காரணம் தவறு. 10. திருமுறைகளில் தேவார ஆசிரியர் வரிசை: சம்பந்தர், அப்பர், சுந்தரர். அகரம் சம்பந்தர், அப்பர், சுந்தரர். 11. புனிதவதியார் என்றழைக்கப்பட்டவர் காரைக்கால் அம்மையார். புனிதவதியார் என்றழைக்கப்பட்டவர் காரைக்கால் அம்மையார். 12. மும்மலங்களாவன. மும்மலங்களாவன எவை என்பது கேள்வி. ஆணவம், கன்மம், மாயை. ஈகாரம் ஆணவம், கன்மம், மாயை.
13. முதல் ஆழ்வார்களின் வரிசை. ஆகாரம் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் முதல் ஆழ்வார்களின் வரிசையாகும். 14. சைவ சித்தாந்த சாத்திரத்தை முன்னிறுத்தும் வெண்பாவில் காணலாகும் வரிசை. சைவ சித்தாந்த சாத்திரத்தை முன்னிறுத்தும் வெண்பாவில் காணலாகும் வரிசை. ஆகாரம் உந்தி களிறு போதம் சித்தியார். உந்தி களிறு உயர்போதம் சித்தியார்னு வரும், நினைவில் வைத்துக் கொள்க. 15. பிள்ளைத்தமிழின் முதல் 3 பருவங்கள். பிள்ளைத்தமிழின் முதல் 3 பருவங்கள். இகரம் காப்பு செங்கீரை தாள். சப்பானின்னு வரும் இல்லையா? காப்பு செங்கீரை தாள். இகரம் என்பது சரியானது. 16. உறுதிக்கூற்று. சிவனுக்கு பிள்ளைத்தமிழ் பாடுவதில்லை. சிவனுக்கு பிள்ளைத்தமிழ் பாடுவதில்லை. காரணம் அவர் பிறவா யாக்கை பெரியவர். அவர் பிறவா யாக்கை பெரியவர். உறுதிக்கூற்று காரணம் இரண்டும் சரியானது. 17. உறுதிக்கூற்று. வாகீசர் தாண்டகவேந்தர் என போற்றப்படுகிறார். வாகீசர் தாண்டகவேந்தர் என போற்றப்படுகிறார். காரணம் ஆனந்த தாண்டகம் பாடியவர் அவர். ஆனந்த தாண்டகம் பாடியவர் அவர். வாகீசர் தாண்டகவேந்தர் என போற்றப்படுகிறார் என்கின்ற உறுதிக்கூற்று சரியானது. ஏன்னா வாகீசருங்கிறவர் யாருன்னா திருநாவுக்கரசர். அவரோட வேறு பெயர்கள் தான் வாகீசர், தாண்டகவேந்தர் எல்லாமே. சரியானது உறுதிக்கூற்று. காரணம் வந்து ஆனந்த தாண்டகம் பாடியவர் என்பது இல்லை. ஆக காரணம் என்பது தவறு. உறுதிக்கூற்று சரி, காரணம் தவறு. 18. நிரல்படுத்துக. நால்வகை மார்க்கத்தை பற்றி நிரல்படுத்த சொல்லியிருக்கிறாங்க. இகரம் சரியை கிரியை யோகம் ஞானம். சரியை கிரியை யோகம் ஞானம் என்பது சரியானது. 19. பொருத்துக. கவுணியர் சம்பந்தர். கவுணியர் சம்பந்தர். மருள் நீக்கியார் அப்பர். மருள் நீக்கியார் அப்பர். நம்பி ஆரூரர் சுந்தரர். நம்பி ஆரூரர் சுந்தரர். வாத ஊரர் மாணிக்க வாசகர். வாத ஊரர் மாணிக்க வாசகர். 20. பொருத்துக. திருமூலர் 10ஆம் திருமுறை. திருமூலர் 10ஆம் திருமுறை. காரைக்கால் அம்மையார் 11ஆம் திருமுறை. காரைக்கால் அம்மையார் 11ஆம் திருமுறை. மாணிக்க வாசகர் 8ஆம் திருமுறை. மாணிக்க வாசகர் 8ஆம் திருமுறை. சுந்தரர் 7ஆம் திருமுறை. சுந்தரர் 7ஆம் திருமுறை. 21. பெருமாள் திருமொழி குலசேகர ஆழ்வார். பெருமாள் திருமொழி குலசேகர ஆழ்வார். திருவாய்மொழி சடகோபர்னு கொடுத்துருக்காங்க. நம்மாழ்வாருடைய வேறு பெயர் வந்து சடகோபர் என்பது. எனவே திருவாய்மொழி சடகோபர், அதாவது நம்மாழ்வார். திருமாலை தொண்டரடி பொடியாழ்வார். திருமாலை தொண்டரடி பொடியாழ்வார். பெரிய திருமொழி திருமங்கை ஆழ்வார். பெரிய திருமொழி திருமங்கை ஆழ்வார். 22. பொறுத்துக. வாரானை பிள்ளைப்பாட்டு. வாரானை பிள்ளைப்பாட்டு. பொறுத்துக.
வாரானை பிள்ளைப்பாட்டு. பேரிளம்பெண் உலா. பேரிளம்பெண் உலா. கடைத்திறப்பு பரணி. கடைத்திறப்பு பரணி. பணம் தூது. பணம் தூது. 23. பதிகம் என குறிக்கப்பெறுவது 10 பாடல்கள் கொண்டது. பதிகம் என குறிக்கப்பெறுவது 10 பாடல்கள் கொண்டது. 24. பாசுரம் என குறிக்கப்பெறுவது ஆழ்வார் பாடல்கள். பாசுரம் என குறிக்கப்பெறுவது ஆழ்வார் பாடல்கள். 25. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றவர் திருமூலர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றவர் திருமூலர். நன்றி. இது நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன்.